இதனால் இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற நம்முடைய முப்பாட்டனார் திருவள்ளுவர் அவர்களுடைய குரலுக்கேற்ப பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்கொள்கையில் சிறுத்தை எழும் என்ற தந்தை பெரியாரின் வாசகத்தையும், ஜாதிதான் சமூகம் என்றால் வீசுகிற காற்றில் விஷம் பரவட்டும் என்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த கருத்தையும் முன்வைத்து இன்றைய தினம் மிக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவின் ஆசிரியர் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியாக வடிவமைத்திருக்கிற அன்பு தம்பி மானமிகு நூலாசிரியர் ஐ அருணகிரி அவர்களே, இந்த நூலை வெளியிட்டு எல்லாபுரம் ஒன்றியத்துக்கு மட்டுமல்ல திருவள்ளூர் மாவட்டத்துக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இன்றைக்கு திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக விளங்கிக் கொண்டு உலக அளவில பகுத்தறிவு கருத்துக்களையும், இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு, ஆகவே இந்தியா அனைத்து மக்களுக்கும் சொந்தமான நாடு, இதிலே மத ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்ற கருத்தை வெளியிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி மானமிகு சே மே மதிவதனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் அருமை தோழர் PJ மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் குழு தலைவர் அண்ணன் நீலவானத்து நிலவன் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கு பேசி அமர்ந்திருக்கின்ற பொது உடைமை கட்சியின் சுமார் 40 ஆண்டு காலமா களமாடி கொண்டிருக்கிற அண்ணன் செல்வராஜ் அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற பிடிஓ ஐயா ஏழுமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய எழுத்தாளர் பத்திரிகை நம்முடைய நூலாசிரியர் அருணகிரி அவர்களுடைய புதல்வர்களே, குடும்பத்தார்களே, வந்திருக்கிற நூலை பெற்றுக்கொண்டு நூலுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற அத்தனை ஆளுமைகளே, உங்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றை, அதுவும் மறைக்கப்பட்ட வரலாற்றை, அப்போ வரலாறை மறைக்கப்பட்டிருக்கிறது, அதனால் தான் அந்த வரலாற்றை மீண்டும் இணைக்கிறோம் என்ற கருத்து நம்முடைய தோழர் மானமிகு அருணகிரி அவர்களுக்கு அறிவிலே உதித்திருக்கிறது. நூலுடைய தலைப்பை பார்த்தாலே மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற அந்த தலைப்பை பார்த்தாலே, அப்ப வரலாறை மீண்டும் நாம் விதைக்க வேண்டும் என்றால் மறைக்கப்பட்ட வரலாறை மீண்டும் விதைக்க வேண்டும். மறைக்காத வரலாறுகளும் இருக்கிறது, மறைக்கப்பட்ட வரலாறும் இருக்கிறது. ஆகவே மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம். அந்த தலைப்பை பார்க்கிற போது தந்தை பெரியார் ஞாபகத்துக்கு வருகிறார், புரட்சியாளர் அம்பேத்கர் ஞாபகத்துக்கு வருகிறார், காரல் மார்க்ஸ் ஞாபகத்துக்கு வருகிறார், சாக்ரட்டிஸ் ஞாபகத்துக்கு வருகிறார். அப்ப அந்த வரலாறுகளிலே என்ன சொல்லி இருக்கிறோம் என்றால், அவர்களுடைய வரலாறுகளை மீண்டும் எல்லாபுரம் ஒன்றியத்திலேயும் திருவள்ளூரிலே இருக்கிற மாவட்டத்திலே இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியிலும் மறைக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் மறந்து போயிருந்தாலும் மீண்டும் இப்படிப்பட்ட அருணகிரி போன்ற நம்முடைய சிந்தனையாளர்கள் தோன்றி அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி புத்தகமாக வெளியிட்டு நம்முடைய சகோதரி மதிவதனி போன்ற ஆளுமைகளை வரவழைத்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சி ஏற்படுத்தி வெளியிடுவதன் மூலம் இன்றைக்கு பகுத்தறிவு கருத்துக்களும் நம்முடைய இந்திய ஒருமைப்பாட்டையும் தேசத்துக்கான நன்மையும் அவர் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அருணகிரி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வரலாறை நாம் திரும்பி பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறார்கள்? வரலாற்றை அறிந்தவர்களால் தான் வரலாறு படைக்க முடியும், வரலாறு தெரிந்தவர்களால் தான் வரலாறு படைக்க முடியும். அப்ப வரலாறு என்ன? ஒருவன் சிறைச்சாலையில இருக்கிறான், அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார்கள். இந்த ஒரே கருத்தை மட்டும் கூறி விடைபெறுகிறேன். வரலாற்றை மீண்டும் விதைப்பதிலே இது ஒரு வரலாறு. ஒருவன் சிறைச்சாலையில இருக்கிறார், அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மரண தண்டனை என்ன என்றால் விஷம் கொடுத்து சாகடிக்கிறார்கள். அந்த விஷம் கோப்பை அங்கே இருக்கிறது. அவர் இன்னும் 2 மணி துளிகளில அவருடைய விஷத்தை பருகி இறக்க வேண்டும். அப்போது எல்லோரும் வருகிறார்கள். அப்போது அவரிடம் கேட்கிறார்கள், ஐயா, நீங்கள் இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கிறது, உங்களுடைய கடைசி விருப்பம் எதுவாவது இருந்தால் சொல்லிவிடுங்கள், அதற்கு நாங்கள் அதை நிறைவேற்றுகிறோம் என்று கூறுகிறார்கள். அப்போது அந்த நபர் சொல்லுகிறார், எந்த 2 மணி துளி, 2 மணி துளித்தான் இருக்கிறது, இதிலே நான் என்ன என்று சிந்திக்கிற போது அந்த சிறைச்சாலைக்கு வெளியே வயலின் சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவர் வயலின் வாசிக் கொண்டிருக்கிறார். அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அந்த மரண தண்டனை கைதிக்கு நான் அந்த வயலினை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். ஏமா இருக்கிறத 2 மணி துளி தான் இருக்குது, இதுல வயலினை எப்படி கத்துப்ப? அது எனக்கு தெரியாது, நான் விருப்பப்பட்டு விட்டேன், எண்ணி விட்டேன், அந்த வயலினை 2 மணி துளிகள் இருந்தாலும் அதிலே அந்த வயலினை கற்றுக்கொள்வேன் என்று கூறுகிறார். அந்த வயலினை வர வைக்கிறார்கள். 2 மணி அளவிலே அந்த வயலின் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதை கற்றுக்கொண்டு மன நிறைவடைகிறார். அப்போது சிறைச்சாலையில இருக்கிற அதிகாரிகள் கேட்கிறார்கள், உங்களுக்கு இந்த 2 மணித்துளிகளிலே வயலின் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முழுவதுமாக நிறைவேறியதா என்றால், முழுவதுமாக நிறைவேறவில்லை என்றாலும் நான் என்னுடைய எண்ணத்தை, நான் எண்ணியதை நிறைவேற்றி இருக்கிறேன் என்று கூறுகிறார். அவர்தான் சாக்ரடீஸ்.
அந்த சாக்ரட்டிஸினுடைய வரலாற்றை மீண்டும் விதிக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வரலாற்றை மீண்டும் விதிக்கிறோம். தந்தை பெரியார் வரலாற்றை மீண்டும் விதிக்கிறோம். காரல் மார்க்ஸ் வரலாற்றை மீண்டும் விதிக்கிறோம். கல்விக்கண் தந்த காமராஜர் வரலாற்றை மீண்டும் இருக்கிறோம். இங்கு இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த வரலாறுகளை மீண்டும் விதிக்கும் போது மத சார்பற்ற இந்தியாவை உருவாக்கலாம். அந்த கருத்தை மையப்படுத்தி நம்முடைய எழுத்தாளர் அருணகிரி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறார். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஜாதிகள் இருக்குதடி பாப்பா, அது தற்கொலைக்கு தூண்டுதடி பாப்பா, சாதியின் தாய்மடி காவி, அதை கருத்தில் வையடி பாப்பா, காவி நிறத்தின் தோல் உரைக்க விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில தலைமை செயற்குழு செயலாளர் ஐயா நீலவானத்து நிலவன் அவர்கள் பேச அழைக்கிறோம். சில மணித்துளி.